அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்ல இல்மையும் நல்ல அமலையும் அழகிய முடிவையும் தந்தருள்வானாக. அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மாணவர்களில் ஒருவர் இமாம் அவர்களிடத்திலே சொன்னார்கள், கரஅத்துல் குர்ஆன அல் பாரிஹத ஃபீ ரக்அத்தின், நான் நேற்றைய இரவு முழு குர்ஆனையும் ஒரு ரக்அத்தில் ஓதி தொழுதேன் என்று. அப்போது அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், இன்னி அஅரிஃபு ரஜுலன் வலாக்கின்னி அஅரிஃபு ரஜுலன் கரஅ அல்ஹாகுமுத் தகாசுர் யுகர்ரிருஹா இலா ஸுப்ஹி மா கதர அன் யதஜாவஸஹா. சொன்னார்கள், நான் ஒருவரை அறிவேன், அவர் நேற்று இரவு சூரா அல்ஹாக்குமுத் தகாசுர் அந்த சூராவை மட்டும் மீண்டும் மீண்டும் ஓதி கொண்டிருந்தார் சுபுகு வரை. அந்த சூராவை அவரால் தாண்ட முடியவில்லை, அதை தாண்டி அவரால் ஓத முடியவில்லை என்று அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடத்தில் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா என்ன உபதேசம் செய்கிறார்கள்? ஆம் சகோதரர்களே, அல் குர்ஆன் இறக்கப்பட்டது பொருள் உணராமல், அதனுடைய கருத்துக்களை சிந்திக்காமல், விரைவாக வேகமாக ஓதி முடிக்க வேண்டும் என்ற அவசரத்தில் ஓதுவதற்காக அல்ல. மாறாக அல் குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிந்திப்பதற்காக, அந்த குர்ஆனை ஓதும் போது அழுவதற்காக, அந்த குர்ஆனை ஓதும் போது உள்ளங்கள் நடுங்குவதற்காக, அந்த குர்ஆனை ஓதும் போது இரையச்சம் அதிகமாகுவதற்காக, அல்லாஹுடைய தொடர்பு அதிகமாகுவதற்காக, அல்லாஹுடைய அன்பு அதிகமாகுவதற்காக, அல்லாஹுடைய பாசம் அதிகமாகுவதற்காக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை இறக்கினான். அஃபலா யததப்பரூன அல் குர்ஆன், இந்த குர்ஆனை இவர்கள் சிந்திக்க மாட்டார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். தொழுகையிலே அல்லாஹு தஆலா குர்ஆன் ஓதப்படும் போது அதை செவிதாழ்த்தி கேளுங்கள். இதா குரி அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சிது என்று அல்லாஹ் கூறுகிறானே, இந்த குர்ஆனை எப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்களோ அப்படி ஓத வேண்டும். நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும். ரஹ்மத்துடைய வசனங்கள் வரும்போது அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்க வேண்டும். அதாபுடைய வசனங்கள் வரும்போது அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். முன்னோர்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களுடைய வரலாறுகள் வரும்பொழுது அந்த வரலாறுகளை கொண்டு படிப்பினை பெற வேண்டும். பாவிகள் குற்றவாளிகளை பற்றிய அல்லாஹுடைய எச்சரிக்கைகள் வரும்பொழுது நாம் பயப்பட வேண்டும். இப்படியாக அல் குர்ஆன் என்பது பொருள் உணர்ந்து சிந்தித்து ஓதுவதற்காக, அந்த ஓதுதலை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருவதற்காக இறக்கப்பட்டதை தவிர வெறும் வார்த்தைகளை புரியாமல் ஓதிக்கொண்டே இருப்பதற்காக இறக்கப்பட்டதல்ல. ஆம் சகோதரர்களே, குர்ஆனை ஓதுவதற்கு நன்மை இருக்கிறது, அதிலே மாற்று கருத்து இல்லை. ஒவ்வொரு எழுத்தை ஓதுவதற்கும் நன்மை இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே வெறும் ஓதுவதை மட்டுமே அமலாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. குர்ஆனை சிந்திப்பதற்கு மிக பொருத்தமான நேரம் தொழுகையில் அந்த குர்ஆனை ஓதும் போது. இன்று இந்த ஒரு அமல் விடுபட்டதை நாம் பார்க்கிறோம்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தொழுகையிலே குர்ஆனை ஓதி சிந்தித்தார்கள், தொழுகையிலே குர்ஆனை ஓதி அழுதார்கள், தொழுகையிலே குர்ஆனை ஓதி அல்லாஹுடைய பொருத்தத்தை, அன்பை, நெருக்கத்தை பெற்றார்கள். அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. அவசர அவசரமாக குர்ஆன் ஓதி முடிப்பதை விட நாம் நிதானமாக ஓதுவோமாக, ஒவ்வொரு ஆயத்துகளையும் சிந்திப்போமாக, அதனுடைய அர்த்தங்களை உணர்வோமாக, அந்த வசனத்தை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவது என்பதை பற்றி சிந்திப்போமாக. நாம் படித்ததை கற்றதை குர்ஆனிலிருந்து பிற மக்களுக்கு நாம் எடுத்துச் சொல்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் சான்றோருடைய அந்த நேரான பாதையில் உறுதிப்படுத்துவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.